இனிய காலை வணக்கம். ஆக்சுவலாக நம்ம வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொட்டு சவுண்டு கேட்டாலே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேனி மாவட்டம் கௌமாரியம்மன் கோவில். இந்த கௌமாரியம்மன் கோவில் தாங்க என்னோட சொந்த ஊர். அதுதான் இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் மக்கள் வந்து கூட்டத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம எல்லா நேர்த்திக்கடன்களையுமே முடிச்சிடணும் அப்படின்றதுக்காண்டி அவங்க இப்போ இருந்தே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப தெய்வீகமான ஒரு கோவில்னு சொல்லலாம். நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாகவே நடக்கும். ஸோ இந்த காணொலியை பார்க்குற எல்லாருமே வந்து நீங்கள் என்ன நினைக்கணும்னு இருந்தீங்கனாலும் வர முடியாத நபர்களுக்காக இந்த காணொளி. அது மட்டும் இல்லாமல் ஒரு பட்டி இல்லை, 18 பட்டி சேர்ந்து கும்பிடக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌமாரியம்மன் கோவில் திருவிழா தான். உங்களுக்காண்டி பக்கத்தில் தீச்சட்டிகள், ஆயிரங்கண்ணு பானை, அது மாதிரி கம்ம மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது, அது மாதிரி நம்ம நேர்த்திக்கடன் கால் வலி, கால் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கால் வலி, இதுகெல்லாம் வந்து அந்த மாதிரி கால் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. என்னோடய வாய்ஸ் வந்து கம்மியாக தான் கேட்கும். பட் இருந்தாலும் இந்த காணொளி வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அருள் இறங்கி விட்டது. Mara Lifestyle க்கு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நினைத்த காரியம் வெகு சீக்கிரமாக நடக்க வேண்டும் என்று கௌமாரியம்மன் தாயை வேண்டிக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா கம்ப மரத்துக்கு இங்கே தான் மஞ்சள் வச்சு குடம், புது குடம் வாங்கி அதில் மஞ்சள் விட்டு வேப்பிலை வச்சு எடுத்துட்டு போவாங்க. கம்ப மரத்துக்கு ஆயிரங்கண்ணு பானை. ரொம்ப பெரிய திருவிழாங்க. அடுத்த வாரம் தான் வருது. முடிஞ்சா யாராரு நேர்த்திக்கடன் வச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம வந்து செலுத்திடுங்க. நேர்த்திக்கடன் இல்லாதவர்களும் நேர்ந்துக்கிறலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட ஆற்று தண்ணியை எடுத்து அந்த கம்ப மரத்துக்கு ஊற்றும் போது நம்ம எண்ணிய காரியங்கள் அனைத்துமே அப்படியே குளு குளுன்னு இறங்கும் அப்படின்னு சொல்றது ஐதீகம். அது மாதிரி நம்ம உடம்புல எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்கட்டும் அப்படின்னு நேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம மாவிளக்கு எடுக்கலாம். மாவிளக்கு வந்து சிறப்பாக இருக்கும்.
மக்கள்கள் அப்படியே திரண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த காணொலியை காணும் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே ஆன்மீக பணிக்காக மட்டுமே அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. இது வந்து 1000 கண்ணு பானை மஞ்சள் நீரை ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கேட்டு அவங்க தீச்சட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. தொட்டு குழந்தை வரம் கிடைச்சிருச்சு, அதனால அவங்களோட குழந்தைய வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை வந்து தொட்டிலில் போட்டு அப்படியே அந்த அக்னி சட்டியை வந்து நிறைவேற்றுவாங்க. எல்லாம் அவளுடைய மகிமை. எங்கே இருந்தோ வர்றாங்க, நிறைய ஊர்கள்ல இருந்து அவங்களோட நேர்த்தி கடன்களை செய்ய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கௌமாரியம்மனோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நகையோ பணமோ கேட்கலையாமா.
எனக்கு மக்கள் தொகை, ஜனத்தொகை தான் எனக்கு அதிகமாக வரணும் வேணும் அப்படின்னு கேட்டதுனால தான் அவங்களுக்கு கௌமாரிக்கு வந்து எப்போவுமே ஜனத்தொகை குறையாத அளவுக்கு 8 நாள் திருவிழா அடுத்த செவ்வாயிலிருந்து இந்த 8 நாளுமே பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் குறையவே குறையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரங்கண்ணு பானை. இதுக்குள்ளே விளக்கு வச்சு எடுத்துகிட்டு போவாங்க தலையில். ஆயிரம் கண்ணுடையவளே, உன்னுடைய அரைக்கண்ணை பார்த்தால் எங்கள் சகலமும் நோய்களும் தீர்ந்து விடுமே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் தெய்வீகமாக கங்காணம் கட்டி விரதம் இருந்து செயல்படக்கூடிய அந்த 8 நாள் திருவிழாவானது சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா கம்ப மரத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி சாமி கும்பிட்டு வெற்றிகரமாக நீராடிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க.